pavalareruperunchithiranar எழுத்தடைவுகள் அறிமுக விழா நிகழ்ச்சி இன்றைக்கு நல் மாலை பொழுதில் கோவை சூலூரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த pavalareruperunchithiranar எழுத்தடைவுகள் நூல் கடந்த சனவரி ஐந்து சென்னையில் வெளியிடப்பட்டது. இதனுடைய அறிமுக விழா என்ற அளவில் இந்த நூல் ஆங்காங்கு தமிழ்நாடு முழுவதும் தென்மொழி அன்பர்களால் pavalareruperunchithiranar அவர்களுடைய எழுத்தை முழுவதுமாக தேவைப்படுகிறவர்கள் என்ற வகையில் முன்பதிவு செய்து வைத்திருந்தவர்களுக்கு நாம் வழங்கும் முகத்தானும், ஆங்காங்கு தேவைப்படுகிறவர்களுக்கு வழங்கும் முகத்தானும் சென்னையில் நடந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மதுரையில் நடந்தது ஒரு அறிமுக விழா, அடுத்தது புதுவையில், நேற்று வேலூரில், இன்றைக்கு காலை பேரூரில் தமிழ் கல் பேரூர் சாந்தலிங்க அடிகளார் தமிழ் கல்லூரியில், இன்றைக்கு மாலை சூரில் சூலூரில் நடக்க இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது என்ற அளவில் இங்கு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற அருமை அண்ணன் புலவர் செந்தலை கௌதமன் அவர்களே, நமக்கு அங்கே சென்னையில் இருக்கிற பொழுதெல்லாம் சூலூர் எங்கே இருக்கிறது என்றெல்லாம் தெரியாது, எவ்வளவு பெரிய ஊர் என்றெல்லாம் தெரியாது. இந்த சூலூருக்கு நான் ஐயா அவர்களை நான் ஒரு முறை இல்லத்திற்காக பார்க்க வந்தேன். அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு இன்றைக்கு வர வந்திருக்கிறேன். வேலூர் சூலூர் என்றெல்லாம் இணைந்து பேசினார். இந்த நிகழ்ச்சியே முடிந்துவிட்டது போல் அவ்வளவு செய்திகளை கொட்டிவிட்ட பிறகு மறுபடியும் தொடக்க விழா என்று வந்தால் நான் என்ன பேசுவது என்றெல்லாம் நான் விழித்து கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற சுபுத்தா மன்னவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற புலவர் ஐயா செந்தலை கௌதமன் அவர்களே, இந்த நூலின் தேவையும் சிறப்பும் பற்றி பேசவிருக்கிற இந்த நூலை பலருடைய துணையுடன் நம்முடைய துணையுடனெல்லாம் ஒருங்கிணைத்து பெரிய பணியை செய்திருக்கிற அருமை தம்பி பொழிலன் அவர்களே, இங்கு இந்த எழுத்துடைய எழுத்தடைவுகளை பற்றிய நூல் சிறப்புகளை பற்றி எடுத்துரைக்க வந்திருக்கிற பெரும் போராளி கோவை ஐயா கு ராமகிருட்டிணன் அவர்களே, அறிஞர் கனகுறிஞ்சி அவர்களே, கீவே பொன்னையனார் அவர்களே, இங்கு பெரும் பாவலர், புரட்சி பாவலர், வீறு பாவரசர் முடியரசனார் அவர்களுடைய மகன், என்னுடைய அருமை நெஞ்சத்து வீற்றிருக்கின்ற பாரி முடியரசனார் அவர்களே, அவர் வந்திருக்கிறது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு புரட்சி பா பாவலருக்கு இணையாக அவரும் பாவலரேறு அவருக்கு ந தோழமையாகவும் ஒரே கருத்தை கொண்டவருமான முடியரசனார் அவருடைய மகனும் நம்முடைய அன்னாருமாகிய அவர் வந்திருப்பது நமக்கு ம மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நூல் முப்பத்தி ஆறு ஆண்டுகால தென்மொழியின் ஒரு தொகுப்பு. ஏற்கனவே பாடல் தொகுப்பு என்ற வகையில் பலவேறு வகைப்பட்ட பாடல் தொகுதியை கனிச்சாறு என்ற பெயரில் ஐயா இருக்கிற பொழுதே எண்பது வாக்கில் மூன்று தொகுதிகளாக அவர்களே வெளியிட்டிருந்தார்கள். அதில் அவர்கள் வகைப்படுத்தியிருந்தார்கள். தமிழ், தமிழுடைய சிறப்பு, தமிழின எழுச்சி, இந்திய எதிர்ப்பு, சாதி ஒழிப்பு என்று பலவேறு எட் பிரிவில் வகைப்படுத்தியிருந்தார்கள். சிறுவர்களுக்கு, இளைஞர்களுக்கு என்றெல்லாம். அவர்கள் மறைவுக்கு பிறகு, அதற்கு பிறகு இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்ததனால் அந்த பாடல்களையெல்லாம் சேர்த்து எட்டு தொகுதியாக பாடல் தொகுதி மட்டும் வெளியிட்டிருந்தோம். அதற்கு பிறகு இந்த கட்டுரையெல்லாம் வகைப்படுத்தி வெளியிட வேண்டும் என்ற ஒரு பெரும் பணியை தம்பி பொழிலன் அவர்கள் சிறையில் பத்தாண்டுகள் இருந்ததால் அவர் வந்த பிறகு அந்த ப பெரும்பணியை எடுத்து அதை தொகுத்து அவருடைய உரை, அவருடைய சொற்பொழிவு, மடல்கள், பாட ப படத்தொகுப்புகள், நிகழ்ச்சிகள் அனைத்தையும் ஒருங்காக இந்த பதினாறு தொகுதிகளாக இதை போடும் பொழுதே இவ்வளவு பெரிய தொகுப்பாக வரும் என்று எண்ணவே முடியாது. ஏ ஃபோர் அளவில் ஏறக்குறைய ஐயாயிரத்தி அறுநூறு பக்கங்களில் அது வந்திருக்கிறது. அது மிகவும் மதிப்புக்குரியது, விலை மதிப்புக்குரியது. ஏறக்குறைய பதினாறாயிரம் அளவுக்கு மதிப்புக்குரியது. பனிரெண்டாயிரம் என்று ஒரு குறித்து விலை குறித்து அதையும் முன் வெளியீட்டு திட்டத்தில் பத்தாயிரம் என்று சிறப்பு விலையாக அறிவித்திருந்தோம். ஏறக்குறைய தமிழ்நாடு அளவில் நிறைய விற்பனையாகியிருந்தது. இந்த பாடல்கள் முழுவதும் இன்றைக்கில்லை நாளைக்கும் பயன்படக்கூடியது. நெருப்பு வரிகள் தான் தமிழினத்திற்கு தேவையான ஒன்று. தமிழ் தேசிய தந்தை என்றெல்லாம் அந்த காலத்தில் போற்றப்பட்டிருக்கிற அந்த அவருடைய வாழ்க்கை வர எழுத்துகள் மட்டுமல்ல, இது தமிழ் தேசியத்தினுடைய வரலாறு. இது என்றென்றைக்கும் பார்வை நூலாக இருக்கக்கூடியது. தமிழ் இனம் அதற்கு தொன்மை உண்டு, மிக தொன்மை உண்டு. மாந்த தொன்மை என்றால் அதற்கு முதல்ல தமிழ் இனம்தான் அதற்கு முன்னடி நிற்கிறது என்றெல்லாம் தேவநேய பாவாணர் நிறுவி இருக்கிறார். தொன்மை இருக்கிறது, தொடர்ச்சி இருக்கிறது, வளர்ச்சி இருக்கிறது, வளர்ச்சி போக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. மொழி மட்டுமல்ல, இனமும், தமிழ் இனமும். இன்றைக்கு இந்த மொழியை பற்றி ஆராய்ந்தாலே, இலக்கியத்தை ஆராய்ந்தாலே, மொழியினுடைய சொற்களை பற்றி ஆராய்ந்தாலே நமக்கு பலவேறு செய்திகளை அடக்க முடியும், பலவேறு வரலாற்றையும் தோண்டி எடுக்க முடியும். இனத்திற்கு தனியாக ஒரு வரலாறு இல்லை. வரலாறு இருந்து அழிக்கப்பட்டிருக்கலாம், வரலாற்று குறிப்புகள்லாம் அழிக்கப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு தொல்லியலும் இலக்கியங்களும் பாவாணர் கூறியது போல் மொழி வழி தொல்லியல், மொழியை உடைத்தாலே பல செய்திகள் கிடைக்குது. ஒவ்வொரு சொல்லும் வரலாற்றை தாங்கி இருக்கிறது. அந்த வகையில் அந்த வரலாறு தான் தமிழ் தமிழ் மொழியுடைய வரலாறும் தமிழ் இனத்தினுடைய வரலாறும். பாவாணர் என்பவர் இரண்டையும் சேர்ந்து ஆராய்ந்தார். யாருமே அப்படி ஆராயலை. இது ஒரு வகையான ஆய்வு. மாந்த இனத்தையும் மொழியையும் சேர்த்து அந்த ஃபிலாலஜின் என்று பெயர், அந்த வகையில் ஆராய்ந்த வகையில் தான் நிறைய செய்திகளை வெளியிட்டார். மொழியறிஞர் மட்டும் அல்ல, அவர் பண்டை தமிழ் நாகரிகமும் பண்பாடும், பண்டை தமிழருடைய வரலாறு எல்லாமே தமிழ் வரலாறு, தமிழர் வரலாறு என்றெல்லாம் வரலாற்றையெல்லாம் கொடுத்திருந்தார். அதற்கு முன்பெல்லாம் முன்பு பல அறிஞர்கள் இருந்தார்கள், தமிழறிஞர்களாகவும் இருந்தார். பல வட ஆரிய ஆரிய என்ற பார்ப்பன பார்ப்பனிய அவர்களெல்லாம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, நேர்மையானவர்களாக இருந்து பல வரலாறுகளை எல்லாம் குறித்திருக்கிறார்கள். அதெல்லாம் போற்றி கொண்டார் பாவாணர், போற்றி கொண்டார். இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு என்பது ஒரு பெரிய தமிழினத்திற்கு, வீழ்ச்சி பெற்றிருந்த தமிழினத்திற்கு ஒரு ஆக்கமான பல ச செயல்கள் நடந்த ஒரு ஆண்டு. முகாமையாக தமிழ் வரலாற்றில், தமிழின வரலாற்றில் ஒரு பெரு பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. அதற்கு முன்பு தமிழினம் ஆரிய ஊடுருவல்னாலும் எங்கேயுமே படையெடுத்தெல்லாம் யாருமே வெல்லலை. ஆரிய ஊடுருவல்னாலும் அயலவர் ஊடுருவல்னாலும் இன் இஸ்லாமியர்களாகட்டும், விஜயநகர பேரரசாகட்டும், அதற்கு பிறகு மராட்டியர்களாகட்டும், அதற்கு பிறகு மற்ற சிறு சிறு இனங்கள்லாம் கூட ஆண்டிருக்கிறது இந்த தமிழினத்தை. அதற்கு பிறகு ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியது. கால்டுவெல்லாம் தனியாக காட்டுறார், இந்த மொழி தனி மொழி குடும்பம் என்றெல்லாம் சொன்ன பிறகு கூட நாம் யாரும் எட்டலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அன்று இரண்டு இயக்கங்கள் தோன்றுது. இரண்டு இயக்கங்கள், நீதி கட்சி பகுத்தறிவு இயக்கங்கள் போலவே தனித்தமிழ் இயக்கமும் தோன்றுறது. அந்த அந்த புறத்தில் பல அறிஞர்கள் இருக்கிறார்கள். அதற்கு periyar முதன்மையாக இருக்கிறார். தனித்தமிழ் இயக்கத்தில் மறைமலையடிகள் அதை தோற்றுவிக்கிறார். இரண்டு இயக்கங்களும் தான் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்துக்கும் விழிப்புணர்வை ஊட்டுகிறது. இரண்டையும் தாங்கி கொண்டார், நெஞ்சில் தாங்கி கொண்டவர் பாவலரேறு. அதற்கு முன் அவருக்கு தமிழ் அவருக்கு இருந்த எளிமையான குடும்பத்தில் இருந்தவர் ஒரு சேலத்தில் ஒரு மிக சிறிய சிற்றூரில், இயற்கை சூழ் சிற்றூரில் ஒரு இயற்கையை சுவைக்கக்கூடிய ஒரு பாவன்மை வா வாய்ந்த ஒரு சிறுவராக தோன்றி அதை பதிவு செய்கிற அளவில் அவர் பள்ளிப்படிப்பில் பள்ளி காலத்தில் பொன்னம்பலனார் என்ற ஒரே ஒரு அறிஞர் அவருடைய உணர்வுக்கு தீனி போடுகிறார். கல்லூரியில் தேவநேய பாவாணர் அவருடைய தமிழ் உணர்வை தீட்டுகிறார். பாவல பா ஏறக்குற இளமையிலேயே பாவேந்தர் மேல் ஆர்வமுள்ளவராக அதை பார்த்து மூவரையும் தொடர்பு கொண்டு தன்னுடைய செயல்பாட்டை, நாம் எதற்காக பிறந்திருக்கிறோம், நமக்கு என்ன கடமை என்பதை மிக இளமையிலேயே உணர்ந்து கொண்டு அதற்கு பிறகு அவர் ஈடுபடுகிறார். தன்னுடைய இலக்கிய முதல் பதிப்பை, இலக்கிய பாவி பாவியத்தை பாவேந்தரிடம் கொண்டு போய் காட்டுகிறார். பாவேந்தர் தன்னுடைய அச்சகத்திலேயே இந்த ஆவணப்படத்தில் காட்டியபடி அச்சகத்திலேயே அடிக்கிறார். அதற்கு ஒரு அணிந்துரையும் கொடுக்கிறார். அதன் வழியில் பிறகு அவர் ஒரு அஞ்சல் துறையில் அதிகாரியாக விளங்குகிறார். இந்திய எதிர்ப்பு அறுபத்தி ஐந்தில் இந்திய எதிர்ப்பு காலத்தில் பணியை தூக்கி எறிந்துவிட்டு போராட்டத்தில் குதிக்கிறார். அந்த குதித்த பிறகு சிறை செல்கிறார். சிறைக்கு சென்ற பொழுதெல்லாம் அவருக்கு ஆக்கமான பல இலக்கிய உருவாக்கங்கள் தான் உருவாகுது. முதல் இந்திய எதிர்ப்பு போரில் இரண்டு மாத சிறை தண்டனை, அதாவது இந்திய எதிர்ப்பில் பலரும் சிறை சென்றிருக்கிறார்கள். ஒரு தண்டனை என்று கொடுத்து சிறை சென்றவர் பாவலரேறு. அந்த இரண்டு மாத காலத்தில் அவ்வை ஐயை என்கிற ஒரு சிறு பாவியத்தை வெளியிட்டு வெளியிட்டார். அதற்கு பிறகு ஒவ்வொரு சிறை சென்ற பொழுதும், தடாவில் சிறை சென்ற பொழுதும், மிசாவில் சிறை சென்ற பொழுதும் பல ஆக்கமான இலக்கியத்துக்கு ஆக்கமான திருக்குறளுக்கு உரை எழுதுகிற, மெய்ப்பொருள் உரை எழுதுகிற வண்ணம் அவருடைய பன்முறை பன்முக திறனெல்லாம் அதில் வெளிப்பட தொடங்கியது. அவர் ஒரு தமிழ் சிறப்பை பற்றிய எடுத்து கூ கூறுகிற ஒன்றாகவும், தமிழின எழுச்சிக்கு எழுத்தாளராகவும், ஒரு இதழ் மூன்று இதழ்களை நடத்தும் இதழாசிரியராகவும், ஒரு சொற்பொழிவாளராகவும், போராளியாகவும் பன்முக செயற்பாட்டை கொண்டவராக இருந்தார். இன்றைக்கு இந்திய எதிர்ப்பு என்கிற இந்த வெளியீட்டு பொழுது இந்திய எதிர்ப்பு மல மறுபடியும் தலை தூக்குகிறது. முப்பத்தெட்டில் அடங்கியிருந்தது, மறுபடி நாற்பத்தி எட்டு இந்த காலகட்டமெல்லாம் அது இந்திய எதிர்ப்புக்கும் இந்தி நுழைப்புக்கும் இந்தி திணிப்புக்கும் அதை எதிர்த்த வரலாறுக்கும் அதை எதிர்த்த போராட்டத்திற்கும் ஒரு நீண்டகால வரலாறு இருக்கிறது. இன்றைக்கு மிகவும் வன்மையாக புகுத்தப்படுகிறது. இந்த நேரத்தில் மும்மொழி திட்டத்தை பற்றியெல்லாம், மும்மொழி திட்டம் என்றெல்லாம் மும்மொழி இந்தியை படித்தால் வேலை கிடைக்கும், வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும் என்றெல்லாம் பொ புரட்டெல்லாம் சொல்லப்பட்டது. ஆங்கிலமே போதும் என்றெல்லாம் இருமொழி திட்டத்தை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டது. இன்று பாவலர் இருக்கிற பொழுதெல்லாம் மும்மொழி திட்டம் மூளையை கொழுப்பும் குழப்பம், இருமொழி திட்டம் ஏமாற்று வேலை, ஒரு மொழி திட்டமே என்றெல்லாம் சொன்னாங்க. நமக்கெல்லாம் கூட வியப்பாக இருந்தது, ஒரு மொழியை வைத்து எப்படி நம்ம ஆங்கிலம் இல்லாத எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்றெல்லாம். இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு வந்திருக்கிறது. இதெல்லாம் எல்லாரும் இன்றைக்கு பேசப்படுகிற செய்தி தான். இந்த பக்கம் பார்க்கவே இல்லை. மும்மொழி திட்டமும் வேண்டாம், இருமொழி திட்டமும் வேண்டாம். இந்த பக்கம் தமிழில் பேசினா அந்த பக்கம் ஆங்கிலத்தில் கேட்க கேட்குற அளவுக்கு செயற்கை நுண்ணறிவு வழி கருவிகள்லாம் வந்துடுது. அங்கே ஆங்கிலம் பேசினா இங்கே தமிழில் பேச, எந்த உலகத்தில் இருக்கிற எந்த மொழி பேசினாலும் மொழிபெயர்த்து கொடுக்குற இந்த கூகுள் வழியாக போலவே நம்ம எழுதினா அப்படியே மொழிபெயர்த்து கொடுக்குற நம்ம படிக்க முடியும். ஆங்கில செய்தித்தாளை வெறும் தொலைபேசியை வச்சுட்டு இன்றைக்கு தமிழில் படிக்கலாம். நீங்கள்லாம் இளைஞர்கள்லாம் பார்த்துருப்பாங்க, அகவையானவர்கள் சிலர் பார்க்காத இருந்திருக்கலாம். பா உடனே படிக்க முடியும். ஒரு செய்தியை அப்படியே தொலைபேசி வழியாக ஆங்கில தமிழில் படிக்க முடியும் ஆங்கிலத்தால். அதே போல் இந்த பக்கம் பேசுனா அந்த பக்கம் தமிழில் எந்த மொழி பேசினாலும், உலகத்தில் எந்த மொழி பேசினாலும் நம்ம புரிந்து கொள்ள முடியும். இங்கிருந்து எந்த மொழி பேசினாலும் ஒரு மொழி மிகச்சிறந்த மொழி என்று கூறினால் தன் கருத்தை உலக மொழி உலகத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவில் மிக துல்லியமாக ஒரு இடையும் இல்லா இடையீடு இல்லாமல் சொல்லக்கூடியது தான் சிறந்த மொழி. அதேபோல் உலகத்தில் இருக்கிற செய்திகளை வாங்கி கொடுக்கிற எந்த மொழி எந்த மொழியோ சிறப்பாக இடையீடு இல்லாத கொடுக்கிறதோ அதுதான் சிறந்த மொழி. மற்றதெல்லாம் தேவ பாஷை, அதெல்லாம் சும்மா. அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த இன எழுச்சியை பற்றியும் மொழி விழிப்பு பற்றியும் எல்லா அவருடைய கட்டுரைகள்லாம் வகைப்படுத்தி ஒரு பெரும் பணியை செய்திருக்கிற பொழிலன் அவர்களை நாம் எவ்வளவும் பாராட்டலாம். அதற்கு நாம் எல்லாம் துணையாக இருந்தோம். அந்த வகையில் இந்த பதினாறு தொகுதிகளும் வந்திருக்கிறது. அதனுடைய அறிமுக நிகழ்ச்சியை, அதனுடைய சிறப்புகளை பற்றி தான் ஐயா செந்தலை கௌதமனார் இவ்வளவு நேரம் விளக்கினார். நாம் அந்த வகையில் நாம் அதற்கு மேலே நம்ம எந்த செய்திகளை கூறினாலும் அது மிகையாகத்தான் இருக்கும். அதை பற்றிய செய்திகளை மேற்கொண்டு இதனுடைய தேவை என்ன, இதனுடைய அமைப்பு எப்படியெல்லாம் நடந்தது என்பதை மிக நம்ம குறுகிய காலத்தில் இதெல்லாம் நாம் பேச வேண்டியிருக்கிறது. ஐயா ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அனைவரும் இதை பற்றி அலசுவார்கள் என்று அவர்களுக்கு நேரம் கொடுத்து என்னுடைய உரையை முடிக்கிறேன். வணக்கம்.